வீடு, எங்கள் நாட்டுக்கு எந்த நாடு ஈடு? ஆரியம் சுமேரியம் திராவிடம் மங்கோலியம், ஆரியம் சுமேரியம் திராவிடம் மங்கோலியம், பல பலவா இனங்கள் எல்லாம் சேர்ந்து வாழும் நாடு, பல பலவா இனங்கள் எல்லாம் சேர்ந்து வாழும் நாடு, எங்கள் நாட்டுக்கு எந்த நாடு ஈடு? பல கோடி மக்கள் வீடு, எங்கள் நாட்டுக்கு எந்த நாடு ஈடு? சாந்தமிகு பௌத்தம் தந்த புத்தரும் இந்நாடு, சமணம் தந்த மகாவீரர் அவதரித்த நாடு. சாந்தமிகு பௌத்தம் தந்த புத்தரும் இந்நாடு, சமணம் தந்த மகாவீரர் அவதரித்த நாடு. சைவம் வைணவம் பிறந்து வளர்ந்ததும் இந்நாடு, சைவம் வைணவம் பிறந்து வளர்ந்ததும் இந்நாடு. லோகாயகம் சாங்கியமும் சேர்ந்து வளர்ந்த நாடு, லோகாயகம் சாங்கியமும் சேர்ந்து வளர்ந்த நாடு, எங்கள் நாட்டுக்கு எந்த நாடு ஈடு? பல கோடி மக்கள் வீடு, எங்கள் நாட்டுக்கு எந்த நாடு ஈடு? இத்தனை மதம் இத்தனை இனம் கலந்த எங்கள் நாட்டை ஒத்த இந்து நாடு என செப்புவது மடமை. இத்தனை மதம் இத்தனை இனம் கலந்த எங்கள் நாட்டை ஒத்த இந்து நாடு என செப்புவது மடமை. காந்தி மகான் உயிர் பறித்த கயவரின் கூப்பாடு, காந்தி மகான் உயிர் பறித்த கயவரின் கூப்பாடு. சேர்ந்த எங்கள் மக்களிடம் எடுபடாது ஓடு, சேர்ந்த எங்கள் மக்களிடம் எடுபடாது ஓடு, எடுபடாது ஓடு, எடுபடாது ஓடு, எடுபடாது ஓடு.